ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, ஒரு பூவை என் பாதத்தில் வைத்துவிட்டு ஒரு வேண்டுதலை நீ என்னிடம் கூறு. உனது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றப்படும். உனக்கு துன்பம் வரும் பொழுதெல்லாம் என் பெயரையே உச்சரித்து வா, உனக்கு நன்மைகள் உண்டாகும். இது உறுதி குழந்தையே. நன்றி மறப்பவர்களை நினைத்து இனி நீ உன் நிம்மதியை இழக்காதே. உன் உதவியை மனிதர்கள் மறந்து போகலாம், ஆனால் தெய்வம் மறப்பதில்லை. ஓம் சக்தி என்று கூறு. உன் பல நாள் கவலைகளுக்கு ஒரு முடிவு வந்துவிடும். உன் வாழ்வில் ஒரு மாற்றம் உண்டாக போகிறது. நீ நினைத்தபடியே நான் நடத்தி தருகிறேன். நீ தினமும் என்னிடம் செய்யும் வேண்டுதல்களை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். அதற்கான பலனை இந்த வெள்ளியில் உனக்கு தருகிறேன். அதை நடத்தி தர வேண்டியது உன் அன்னையாகிய என் பொறுப்பு. உன்னை செல்லா காசாக நினைப்பவர்கள் மத்தியில் என் குழந்தையாகிய உன்னை கன நேரத்தில் உச்சியில் நிறுத்தி உயரிய நிலையை அடைய வைப்பேன். எதற்கும் கவலைப்படாதே. நீ ஏன் அழுது கொண்டே இருக்கிறாய்? உன் அம்மா மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? நீ என்னை விட உன் பிரச்சனைகளை பெரிதாக பார்க்க போய்தான் இவ்வாறு தடுமாறிக் கொண்டிருக்கிறாய். என் மீது சுமத்திவிட்டு போய் நிம்மதியாக உறங்கு. மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ தேடிச் சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி வரும். அந்த வருகைக்காக காத்திருக்கும் நேரம் வந்துவிட்டது. கவலைகளுக்கு என்றும் இடம் தராதே. மனம் தளராமல் இரு. உனக்கு துணையாக உன் அம்மா நான் இருக்கிறேன். அதனால் உனது அனைத்து கஷ்டங்களையும் அனைத்து துன்பங்களையும் என்னிடம் என் பாதத்தில் வைத்துவிடு. எதற்கும் கலங்கி நிற்காதே. மற்றவர்கள் உன் மீது எதை புகுத்தினாலும் நீ கவலை கொள்ளாதே. உன்னுடன் இருப்பது உன் அம்மா. என்னை மீறி வேறு யாராலும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது என்பதை உன் மனதில் ஆழமாக பதித்து வை. நீ என்னை தேடுவதை விட நீ என்னை புரிந்து கொள்ள வேண்டும். நான் எல்லா இடத்திலும் இருக்கிறேன். நல்லதே நடக்கும். நீ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்கிறாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். அனைத்து துயரங்களிலிருந்தும் விடுபட்டு விடுவாய். இனி உன்னை ஜெயிக்க யார் இருக்கிறார்கள்? நான் உன்னோடு இருக்கும் வரை கவலை ஏன்? உன் நம்பிக்கை வீண் போகாது. எப்பொழுதும் என் குழந்தைகளின் நம்பிக்கையை நான் பொய்யாக்க மாட்டேன். என்னை நம்பி வந்துவிட்டாயல்லவா? இனி எதற்கும் கலங்காதே. என்னை மட்டும் முழுமையாக நம்பு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். என் அன்பும் ஆசிர்வாதமும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. இனி உன் வாழ்க்கையில் நீ சீரும் சிறப்புமாய் வாழ்வாய். நல்லதை மட்டுமே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை ஒரு முறை உச்சரி. அடுத்த கணமே உன் கண் முன்னே நான் ஓடோடி வந்து நிற்பேன். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.